அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலை பெறட்டுமாக. தினந்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் தொடர்ச்சியாக அறியக்கூடிய அந்த தொடரில் சமீப நாட்களாக ஸகாத் பற்றியான மிக முக்கியமான தகவல்களையும் அது குறித்த விளக்கங்களையும் அறிந்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் நேற்றைய தினத்தில் நாம் எதை பற்றி பார்த்திருந்தோம் என்றால், ஒட்டகத்திற்கான ஜகாத் கொடுக்க வேண்டிய அளவு என்ன, எந்த அளவிற்கு நாம் ஒட்டகங்கள் எண்ணிக்கையில் வைத்திருக்கிறோமோ அதற்கேற்ப நீங்கள் இந்தந்த தகுதியை அடைந்த ஒட்டகங்களை ஜகாத்தாக கொடுக்க வேண்டும் என்று நபி அவர்கள் நமக்கு வழிகாண்பித்த ஒரு சில விஷயங்களை பற்றி பார்த்திருந்தோம். இப்பொழுது அதனுடைய தொடர்ச்சியாக ஒட்டகத்தை தொடர்ந்து நபி அவர்கள் மாட்டிற்கும் ஆட்டிற்கும் ஜகாத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஒட்டகம் இங்கு நாம் யாரும் வளர்க்கவில்லை என்றாலும் கூட மாடையும் ஆடையும் பற்றி நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டியது ஒரு அவசியமாக இருக்கிறது. இங்கு இருக்கின்ற நாம் வளர்க்கவில்லை என்றாலும் கூட நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பல மக்கள் மாடை வளர்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள், ஆட்டை வளர்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மாட்டினுடைய ஜக்காத்தை பற்றி நபி அவர்கள் சொல்லும் பொழுது, முப்பது மாடுகளுக்கு கீழ் யார் வைத்து வளர்க்கிறார்களோ அவர்களுக்கு எந்த ஜக்காத்தும் கிடையாது. இருபத்தி ஒன்பது மாடு ஒருத்தர்ட்ட இருந்தா கூட அவர் ஜக்காத்தாக எதையும் கொடுப்பதற்கு அவர் மீது கட்டாயம் கிடையாது, அவசியம் கிடையாது. முப்பதை அடைந்து விட்டால் தான் அவருக்கு ஜக்காத் என்பது கடமையாகிறது. மாட்டை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹ் ஈஸியா நமக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. முப்பதுக்கு கீழே இருந்தா உங்களுக்கு ஜக்காத்தே கிடையாது. முப்பதுக்கு மேல உங்களுக்கு மாடு இருக்குதா, ஒவ்வொரு முப்பதற்கும் ஒரு வயது பூர்த்தியாகி இரண்டாவது வயதில் நுழைந்த ஒரு காளை மாட்டையோ அல்லது பசு மாட்டையோ நீங்கள் ஜக்காத்தாக கொடுத்துடலாம். ஒவ்வொரு முப்பதுக்கு நீங்க கணக்கு பண்ணிக்கலாம். இப்ப ஒருத்தர்கிட்ட தொண்ணூறு மாடு இருக்கு, இவர் என்ன செய்வார்னா ஒவ்வொரு முப்பதுக்கும் கணக்கு பண்ணி மூன்று மாடுகளை இவர் கொடுக்கணும். அந்த மூன்று மாடுகள் எப்படி இருக்கணும்னா, ஒரு வயது பூர்த்தியாகி இரண்டாவது வயதில் எடுத்து காலடி எடுத்து வைத்த அந்த தகுதியை அடைந்த மாடுகளாக மூன்று மாடு அவர் கொடுக்கணும். தொண்ணூறு மாடு வச்சிருந்தாருன்னா ஒவ்வொரு முப்பதுக்கு இவர் கணக்கு பண்ணி மூன்று மாடுகளை கொடுப்பார். இல்ல முப்பதுக்கு கணக்கு பண்றதுக்கு பதிலா நீங்கள் ஒவ்வொரு நாற்பதற்கும் நீங்கள் கணக்கு பண்ணி கொடுக்கலாம். ஒவ்வொரு நாற்பதுக்கு நீங்க கணக்கு பண்ணி கொடுக்குறீங்கன்னா அந்த மாட்டினுடைய தகுதி எப்படி இருக்கணும்னா, இரண்டு வயது பூர்த்தியாகி மூன்றாவது வயதில் நுழையக்கூடிய ஒரு மாட்டை கொடுக்கணும். இவ்வளவுதான் மாட்டிற்கான சக்காத். முப்பதுக்கு கீழே இருந்துச்சுன்னா சக்காத்தே கிடையாது. முப்பதுக்கு மேல இருந்தா இரண்டு விதத்துல நீங்க கணக்கு பண்ணி கொடுக்கலாம். ஒவ்வொரு முப்பதுக்கும் கணக்கு பண்ணி முதலாவது வயது பூர்த்தியாகிய ஒரு மாட்டை கொடுக்கலாம். இல்லைன்னா ஒவ்வொரு நாற்பதற்கும் கணக்கு பண்ணி இரண்டாவது வயது பூர்த்தியான ஒரு மாட்டை நீங்கள் கொடுக்கலாம். இதுதான் மாட்டிற்கான சக்காத், மாட்டிற்கான நிசாப். இது மாட்டிற்கு நபி அவர்கள் சொல்லி தந்தது. அடுத்த ஆட்டிற்கு சொல்லி கொடுக்கிறார்கள். ஆட்டை பற்றி சொல்லும் பொழுது நாற்பதை அடையாத வரைக்கும் ஆட்டிலிருந்து எதுவும் ஜக்காத்து கிடையாது. முப்பத்தி ஒன்பது ஆடு வரைக்கும் அவர் வச்சிருக்கிறாருன்னா அவர் ஜக்காத்து கிடையாது. அவர் விரும்பினார்னா கொடுக்கலாம், நானா விரும்பி கொடுக்கிறேன் என்று கொடுக்கலாமே தவிர நிர்பந்தம் கட்டாயம் கிடையாது அவருக்கு. நாற்பதை அடைந்து விட்டால் அவருக்கு ஜக்காத் கடமையாகிறது. ரசூலா இதை எப்படி சொல்லி கொடுக்குறாங்கன்னா, நாற்பதுல இருந்து நூற்றி இருபது வரைக்கும் ஒருவர் ஆடு வைத்திருக்கிறார். ஐம்பது ஆடு வச்சிருக்கலாம், அறுபது ஆடு வச்சிருக்கலாம், நூத்தி பத்து ஆடு வச்சிருக்கலாம், நூத்தி பத்தொன்பது ஆடு கூட வச்சிருக்கலாம். நூற்றி இருபது வரைக்கும் இருந்தால், நாற்பத்தி ஒண்ணுல இருந்து நூற்றி இருபது வரைக்கும் இருந்தால் ஒரு ஆட்டை அவர் ஜக்காத்தாக கொடுக்கணும். நூற்றி இருபத்தி ஒன்றிலிருந்து இருநூறு வரைக்கும் இருந்தால் இரண்டு ஆட்டை ஜக்காத்தா கொடுக்கணும். இருநூற்றி ஒன்றிலிருந்து முன்னூறு ஆடு வரைக்கும் வச்சிருக்கிறார்னா மூன்று ஆட்டை ஜக்காத்தாக கொடுக்க வேண்டும். முன்னூறுக்கு அதிகமா வச்சிருந்தா ஒவ்வொரு நூறுக்கும் கணக்கு பண்ணி ஒரு ஆட்டை அவர் கொடுக்கணும். ஆட்டிற்கு இதுதான் நபி அவர்கள் சொல்லி தந்தது. நாற்பதுல இருந்து நூத்தி இருபது வரைக்கும் இருந்தால் அவருக்கு ஒரு ஆடு, நூற்றி இருபத்தி ஒன்றிலிருந்து இருநூறு வரைக்கும் இருந்தால் ரெண்டு ஆடு, இருநூற்றி ஒன்றிலிருந்து முன்னூறு வரைக்கும் இருந்தால் மூன்று ஆடுகள். முன்னூறை தாண்டி இருந்துச்சுன்னா ஒவ்வொரு நூறுக்கும் ஒவ்வொரு ஆட்டை அவர் கணக்கு பண்ணி கொடுத்துக்கிறட்டும். இதுல நாம் இன்னும் மேலதிகமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப ஒருத்தர்கிட்ட இருநூறுல இருந்து முன்னூறு ஆட்டுக்குள்ள இருக்கு, இருநூறுல இருந்து முன்னூறு, ஒரு இருநூத்தி ஐம்பது ஆடு இருக்குன்னு வச்சுக்கோமே. இருநூத்தி ஐம்பது ஆடு இருக்குன்னா இவர் எவ்வளவு சக்காத்து கொடுக்கணும்னா மூணு ஆடுகளை சக்காத்தா கொடுக்கணும். மூணு ஆட்டை அவர் சக்காத்தா கொடுத்துட்டார், இருநூத்தி ஐம்பதுக்கு கொடுத்திருக்கிறார். இன்னும் கொஞ்சம் நாளானோட இன்னும் ஏராளமான குட்டிகள் வந்து இப்போ ஒரு முன்னூறு ஆயிரச்சுன்னு வைங்களேன். இப்ப ஒட்டுமொத்தமா இருநூத்தி ஐம்பது இருக்கும்போது இவர் சக்காத்து கொடுத்துட்டாரு. அடுத்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவருடைய பண்ணையில முன்னூறு ஆடுகள் வந்துருச்சு. இப்ப அவர் எக்ஸ்ட்ரா வந்து அந்த ஐம்பது ஆடுகளுக்கு சக்காத்து கொடுக்கணும்னு வேணுமான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா அவர் ஏற்கனவே முன்னூறுக்கான எண்ணிக்கையை தான் கொடுத்திருக்கிறார். இவர் திரும்ப கணக்கு பண்ணிட்டு இருக்க கூடாது. இந்த ஐம்பது குட்டி புதுசா வந்தது, நாற்பதுக்கு அதிகமாயிருச்சு, நம்ம சக்காத்து கொடுக்கணும், அதனால நாற்பது அடைஞ்சிருச்சு, நம்ம ஒரு ஆடு சக்காத்து கொடுக்கணும் என்று கணக்கு பண்ணிடக்கூடாது. முன்னூறு ஆட்டிற்கான சக்காத்து அவர் கொடுத்துட்டாரு அப்படின்னா அவர் இருநூறுல இப்ப இருநூத்தி ஒரு ஆடு இருந்தாலே அவருக்கு மூன்று ஆடுகள் கடமையாயிரும். இருநூத்தி ஒரு ஆடு இருக்கும்போது இவர் மூணு ஆடு கொடுத்துருவார். அப்ப முன்னூறுக்கான அளவு வரைக்கும் இவர் சக்காத்தை கொடுத்ததால முன்னூறு ஆடுகளை அடைந்த வரைக்கும் இவர் சக்காத்து கொடுக்க கூடாது. அது மொத்தமா கழிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு நாற்பது ஆடுகள் வந்தால்தான் அவருக்கு மீண்டும் சக்காத் கடமையாகும். இதை போன்றுதான் மாட்டிற்கும் மாட்டிற்கும் அவர் இதை போன்று எந்த எந்த எண்ணிக்கைக்கான மாட்டிற்கான சக்காத் அவர் கொடுத்துட்டாரோ அதை கழித்து விட்டு புதிதாக வந்த மாட்டிற்கு மாத்திரம்தான் மீண்டும் அவர் சக்காத் கொடுப்பது அவர் மீது கடமையாக இருக்கிறது. இதுதான் மாட்டிற்கும் ஆட்டிற்கும் நபி அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த சக்காத். இதற்கடுத்து இன்னும் ஒரு சில விஷயங்கள் தான் இருக்கிறது. புதையலுக்கு நாம் எவ்வளவு சக்காத் கொடுக்க வேண்டும், எந்தெந்த பொருட்களுக்கு நாம் சக்காத்தை கொடுக்க தேவையில்லை என்பதை போன்ற ஒரு சில தகவல்களை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தினங்களில் அறிந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.